ஆமா, அப்பா எங்க போனாரு?
அப்பா உங்க கல்யாண வேலையா யாரையோ பார்க்க போறேன்னு போயிருக்காரு.
கல்யாண விஷயம்னு தான் ஞாபகம் வருது. ஸ்ரீநிதி எங்க இருக்காங்களோ, யார் கடத்தி வச்சிருக்காங்களோ?
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அந்த பொண்ணு சவிக்கமா.
நீங்களும் அப்போ ஸ்ரீநிதியை பார்த்துருக்கீங்க, ஆனால் என்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறீங்க.
இல்ல தம்பி, அந்த இடத்துக்கெல்லாம் அவ்வளவு சுலபமா போய் அந்த பொண்ணை பாத்திர முடியாது.
அப்போ இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். சொல்லுங்கண்ணே, எப்படியாச்சும் பார்த்துட்டு வந்துடுறேன். எங்கண்ணே இருக்காங்க?
எந்த இடம்னு என்ன கேட்டா கடத்த வச்சுக்கிறவங்களா கேட்கணும். உங்க அப்பா போய் கேளு.
அப்பா கடத்தி வச்சிருக்காரா?
ஆமா. இல்ல இல்ல, அப்பா ஏன் கடத்த போறாரு?
அண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்கள பார்த்துருக்கீங்க. கல்யாணத்துக்கு அவங்க சம்மதத்தை நேரில் தான் கேட்டு வாங்கியிருக்கீங்க.
தம்பி, இப்படி வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்காதீங்க, நான் உளறிடுவேன்.
உளர்வீங்கன்னு தானே கேட்குறேன், சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
என்ன பிரேம், கண்ணாயிரத்திட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருக்க?
கடத்தலை பத்தி கேட்கறாப்புல.
கடத்தலை பத்தியா? என்ன பிரேம், என்னடா அது?
அது ஒன்றும் இல்லைப்பா, துபாயில் இருக்கிற கடத்தருவை பற்றி கேட்டேன். அவர் காதில் கடத்தல விழுந்துச்சு போல இருக்கு.
அதானே பார்த்தேன். பிரேம், நீ ஆசைப்பட்டபடியே ஸ்ரீநிதியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். உனக்கு சந்தோஷம் தானே?
என்னப்பா அப்படி கேட்குறீங்க? ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது என் லட்சியமாச்சே. அதை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா.
முதல்ல நான் கூட நீங்க சொல்றத நம்பலைங்க. பையன் மேல திடீர்னு உங்களுக்கு எப்படி இப்படி அக்கறை வந்துச்சுன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பிள்ளைக்கு அப்பா செய்ய வேண்டிய கடமை தான் நான் செய்யறேன்.
இருந்தாலும் எனக்கு வருத்தம் தான்ப்பா.
என்னடா?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டைம் ஸ்ரீநிதியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அது நிறைவேறாது போல இருக்கு.
எனக்கு கூட பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்க.
அப்பா, அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கப்பா?
நிச்சயமா கிடையாது. ஏன்னா ஸ்ரீநிதி கிட்ட நானே அவ இருக்கிற இடத்த கேட்டேன். சொல்ல முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டா. கல்யாணத்துக்கு அவ நேரா அங்கேயே வந்து சேர்றாளாம்.
அவளே அப்படி சொல்லும்போது பாவம் நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க?
ஏங்க இவ்வளவு அவசரமா கல்யாணத்தை வச்சிருக்கீங்க, பத்திரிகை அடிச்சு சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடறது கூட நேரம் இல்லையேங்க.
பாரு, இதெல்லாம் ஸ்ரீநிதியோட ஏற்பாடு. ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களை தவிர வேற யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு திட்டவட்டமா அவ சொல்லிட்டா.
அப்பா, ஸ்ரீநிதி அப்பா அம்மாவாவது கல்யாணத்துக்கு வருவாங்களே?
முக்கியமா அவங்கள கூப்பிடக்கூடாதுன்னு ஸ்ரீநிதி சொல்லிட்டாப்பா. கல்யாணம் முடியிற வரைக்கும் இதெல்லாம் ரகசியமா இருக்கணும்னு அவ சொல்லிட்டா.
ஏங்க கல்யாணத்துக்கு நான் வரலாம்ல?
ரொம்ப முக்கியம். பொண்ணோட அப்பா அம்மாவே கல்யாணத்துக்கு வராதப்ப உனக்கு என்னங்க வேலை?
அப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்றதா இருக்கேன்.
நோனோ, ஸ்ரீநிதி தான் கண்டிப்பா யாரையுமே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டால.
என்னப்பா அது? அட்லீஸ்ட் என் ஃப்ரெண்டு ஆதியை மட்டுமாவது கூப்பிட்டுக்கலாம்ப்பா. ஸ்ரீநிதியை நான் லவ் பண்ணும்போது அவன் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான்.
சரி, ஒரே ஒருத்தனா ஒன்றும் தப்பு இல்லை, கூப்பிடு. அவன் உனக்கு மாப்பிள்ளை தோழனா இருந்துட்டு போட்டோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அப்பா, கல்யாணம் என்னைக்கு வச்சுருக்கீங்க, இடம் எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஆதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன்.
இடம் எதுவும் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலடா. 4-5 இடம் சொல்லி வச்சிருக்கேன். ஃபிக்ஸ் ஆனோன்னு சொல்லிடுறேன். உனக்கு சொல்ல வேற யாருக்கு சொல்ல போறேன்?
சரிங்கப்பா.
சிவராமா, பேசாம உன் பையன் கல்யாணத்தை நேரு ஸ்டேடியத்தில் நடத்திடலாமா?
ஆ, டேய், நான் என்ன மியூசிக் கச்சேரியா நடத்த போறேன்? என் பையனுக்கு கல்யாணம் நடத்த போறேன். நல்ல மண்டபமா பார்க்கணும்.
சொல்லு பிரேம், என்ன விஷயம்?
ஆதி, எனக்கும் ஸ்ரீநிதியும் கல்யாணம்டா.
டேய், என்னடா உளற?
உளரல, நிஜமாக தான் சொல்கிறேன். எங்கள் அப்பாவே சொன்னார்.
டேய், அப்போ அவர் தான்டா ஸ்ரீநிதியை டெஃபினட்டாக கடத்தி வச்சிருக்கணும். எந்த இடம் தெரிஞ்சுதா?
அதை எங்கள் அப்பா இன்னும் சொல்லலை. ஸ்ரீநிதி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாக அவர் சொல்கிறாரு. கண்ணாயிரம் வாயை கிளறி பார்த்தேன். அவன் லைட்டாக உளர ஆரம்பித்தான்.
இடத்த சொன்னா
சொல்லியிருப்பான். அதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்துட்டார். அவன் உஷாராயிட்டான். இப்போ என்னடா பண்ணுறது?
ஸ்ரீநிதி எங்கே வச்சிருக்காங்க தெரியாம நம்ம என்ன பண்ண முடியும்? அவளை எங்கேன்னு போய் தேட முடியும்? கல்யாண நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
என்னடா அப்படி சொல்கிற?
வேற வழி, கல்யாணத்துக்கு எப்படி ஸ்ரீநிதியை கூட்டு வந்தா ஆகணும். அதனால நீ அது வரைக்கும் உங்கள் அப்பா சொல்படி கேட்டு நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
சரி, அது வரைக்கும் இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேணாம். ஓகே,
தெரியாதுடா.
பாய்.
பாய்.
என்ன ருக்கு, ரொம்ப டயர்ட் ஆயிட்டியா?
ஆ இல்லை கணேஷ்,
Don't worry ருக்கு, இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியும், அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்கு.
Then what's your problem?
Pooja, பூஜாவை இன்னைக்கு ஹாஸ்டல்ல பார்த்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவ பாவம், நம்ம எல்லாரையும் விட்டு எங்கேயோ தூரத்துல வந்து யாருக்காக எதுக்காக?
படிப்புக்காக தான். ருக்கு, பூஜாவை நம்ம கைக்குள்ளேயே நம்ம பக்கத்திலே வச்சுக்கிட்டா அவளுக்கும் சந்தோஷம், நமக்கும் நிம்மதி. I agreed. But அவ ஆசைப்பட்ட படிப்பு அவளுக்கு கிடைக்காதே. அண்ட் அவளோட ஃப்யூச்சர் என்ன ஆகும்? என்ன இருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீ கவலைப்பட்டுட்டு இருக்கே. சரி, நீ அதெல்லாம் விடு. நீ பெங்களூர் வந்த அப்புறம் அனுக்கு ஃபோன் பண்ணியா?
ஓ இல்லைங்க.
என்ன ருக்கு, பெங்களூர் வந்த அப்புறம் ஃபோன் பண்ணணும்னு சொன்னாலா இல்லையாவ? இப்போ அவ வேற கவலைப்பட போறா. இரு இரு, நானே பண்ணுறேன். எனக்கு ராஜா கூட அந்த ப்ராஜெக்டை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். ஓகே.
ஹலோ.
சந்தோஷ், நான் கணேஷ் பேசுகிறேன்ப்பா.
சொல்லுங்க பெரியப்பா.
How are you?
Fine பெரியப்பா. பெங்களூர் எப்படி இருக்கு? பெரியம்மா எப்படி இருக்காங்க?
Bangalore is absolutely fine. ஆனால் உங்கள் பெரியம்மா தான் கொஞ்சம் மூட் அவுட்டில் இருக்கா.
அப்படியா? ஏன்? நீங்க பெரியம்மா கிட்ட போன் கொடுங்க, நான் கேக்குறேன்.
Just a second.
Hi Santhosh, எப்படி இருக்க?
என்ன பெரியம்மா, நீங்க ஏதோ மூட் அவுட்ல இருக்கிறதா சொன்னாரு, ஆனா உங்க வாய்ஸ் கேட்டா அப்படி தோணலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவர் ஏதோ சும்மா கிண்டல் பண்ணாரு.
அப்படியே பெரியம்மா?
ஹேய், யாருடா? ருக்கு பெரியம்மாவா?
ஆமாம்மா.
குடு. ஹாய் பெரியம்மா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் நிவேதா. நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? மஞ்சு எப்படி இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா, பெங்களூர் போன உடனே இங்க எல்லாரையும் மறந்துட்டீங்கல்ல, ஒரு ஃபோன் கூட பண்ணல.
ஏய், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நிறைய வேலை இருந்துச்சு, இப்போ பண்ணலாம் அப்போ பண்ணலான்னு பண்ண முடியாம போயிடுச்சு.
ஓகே ஓகே, புரியுது பெரியம்மா. ஆனா அம்மா தான் பாவம் தெரியுமா, புலம்பி தள்ளிட்டாங்க.
சரி, அனு எங்க?
ஆஸ் யூஷுவல் கிச்சன்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன்.
ஓகே.
அம்மா, பெரியம்மா கால் பண்ணிருக்காங்க.
அது வந்துட்டேன்டி. ஹலோ அக்கா. அனு, என்னக்கா வேலை ரொம்ப அதிகமா? ஆமா அனு. இல்ல உங்ககிட்டேருந்து ஃபோனே வரல. சரி நானே ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா எதுக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணோன்னு நினைச்சு பண்ணல. ஆமா, பூஜா பாத்தியா எப்படி இருக்கா? பூஜா பார்த்துட்டு இப்பதான் ஹாஸ்டல்ல இருந்து வரோம். சந்தோஷம்க்கா. சரி, உன் ஹஸ்பண்ட் இருக்காரா? கணேஷ் தான் பேசணும்னு சொன்னாரு. இல்லக்கா, அவர் இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வரல. என்ன என்ன சொல்ற? It's gonna be 11 o'clock Anu. ஏன் இது சம்மந்தமா அவர்கிட்ட ஏதோ கேட்க மாட்டியா என்ன?
Rukku,
என்னக்கா கேட்கணும்? அனு ப்ளீஸ் கம் ஆன். நீ ஏன் அவரை பார்த்து இப்படி பயப்படுற? அக்கா, நீ கேட்கறது எதுவுமே எனக்கு புரியல. அவர் ஒர்க் முடிஞ்சா அவர் வீட்டுக்கு திரும்பி வருவாரு. இதுல நான் கேட்க வேண்டியது எனக்கா இருக்கு? நிறைய இருக்கு அனு.
ஐ மீன், இது அவர் ஹெல்த்துக்கு ரொம்ப மோசம். இந்த மாதிரி லேட்டா வருது, it's not going to help. அது மட்டும் இல்ல, அவர் தான் லேட்டா வராருங்கிறதுக்காக நீயும் சாப்பிடாம தூங்காம அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. It will also affect your health Anu. இத பாரு அனு, என்னதான் ஒர்க் இருந்தாலும் அது 8 மணிக்கு முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றது தான் நல்லது. And as a wife it is your duty to ask. Anu, ஆ சொல்லுக்கா. சில நாள் எல்லாம் வீட்டுக்கே வராம ஒர்க் பண்றாருல, அப்படியே கஷ்டப்படணும். டெய்லி வீட்டுக்கு வரணும்னு சொல்லு, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. What is this Ganesh? அக்கா, அக்கா,
அனு,
ஆ அத்தா நீங்களா? அக்கா எங்க போனாங்க?
இல்லை, நாங்கள் டின்னர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். காலிங் பெல் அடிச்சது, அதான் கதவு திறக்க போயிருக்கா. செல்லை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. நீ சொல்லுமா.
ஓ அப்படியா?
ஆமாம். பதவை அனு, ருக்கு சொன்னது நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத. ஏன்னா உன்னோட ஹஸ்பண்டை பற்றியும் அவரோட ஹெல்த்தை பற்றியும் உனக்கு அக்கறை இருக்குமே. அண்ட் அவர் ஒன்றும் வேணும்ட்டே பண்ணலையே, அவரோட ஒர்க் நேச்சர் அப்படி. இதெல்லாம் உனக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாத்தா, என்னை விட அவரை வேற யாரு நல்லா புரிஞ்சுக்க முடியும்?
Very good. அப்புறம் அனு, ராஜாராமன் வந்த உடனே காலையில் என் கூட கொஞ்சம் ஃபோனில் பேச சொல்லுமா.
ஆ சரியத்தா.
குட் நைட்மா.
ம், பாய், குட் நைட்.
என்னம்மா பெரியம்மா பெரியப்பா என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லடி, சும்மா பேசிட்டு இருந்தாங்க.
அப்புறம் ஏம்மா உன் ஃபேஸ் எல்லாம் டல்லா இருக்கு?
டைம் ஆயிடுச்சுல, தூக்கம் வருது, அதான். Good night.
என்னாச்சு ருக்கு உனக்கு? ஏன் அனுவோட நிம்மதி கெடுக்க பார்க்குற?
நான் அனுவோட நிம்மதியை கெடுக்க பாக்குறேனா? இல்ல கணேஷ், கொடுக்க பாக்குறேன்.
அப்படி நீ ஏன் நினச்சிக்கிட்டா அது சரியாயிடுமா? இதுக்கு தான் என்ன அமெரிக்காலேருந்து கூட்டிட்டு வந்தியா? வேணா Rukku, keep a full stop for everything. அதான் உனக்கு நல்லது.
அடாடாடாடாடாடா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? எப்ப பாரு இவங்களோட இதே ப்ராப்ளமா போச்சு. வா, நான் ரெடி ஆகி 10 நிமிஷம் ஆகுது. இப்பதான் மொள்ளமா ஆடி அசைஞ்சிட்டு வரேன்.
உங்களுக்கு என்னங்க, நீங்க ஆம்பளைங்க சட்டுன்னு ரெடி ஆயிடுவீங்க, பொம்பளைங்க அப்படியா?
அது சரி, ஏன் லேட்டுன்னு கேட்டா காலங்காலமா இதே பதில சொல்லிட்டு இருங்க. ஆமா, பல்லவி எங்க?
அவ பூஜை ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு இருக்கா.
கடவுளே, என் கார்த்திக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அவன் நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வரணும். அவனுக்கு நீ தான் துணையா இருக்கணும். இப்ப பண்ண போற பூஜை அதுக்கான பலனை தரணும். ஐயோ, என்னது அபசகுணம்? வரப்போறத முன்கூட்டியே சுட்டி காட்டுறது தான் சகுனம்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக், கடவுளே, என் பையனுக்கு ஒன்னும் ஆயிடக்கூடாது, நீ தான் காப்பாத்தணும்.
பல்லவி, லேட் ஆகுதுமா, சீக்கிரம் வா.
ஆமா, ஐயோ,
என்னம்மா ஆச்சு?
பல்லவி, என்னம்மா என்னாச்சு?
அம்மா. இல்லம்மா, புடவை தடுக்கிடுச்சு.
பார்த்து வரக்கூடாதம்மா. சரி கிளம்பலாம் வா.
ம்,
பல்லவி, என்னம்மா இங்க வந்து உட்காந்துட்ட? பூஜைக்கு போக வேண்டாமா?
மனசே சரியில்லைம்மா.
மனசு சரியில்லாத அளவுக்கு அப்படி என்னம்மா ஆயிடுச்சு?
சகுனம் சரியில்லைப்பா. சாமிக்கு கற்பூரம் காட்டும்போது அது அணைஞ்சு போச்சு. இப்ப புறப்படும் போது புடவை தடுக்கி விழ பார்த்தேன்.
என்ன பல்லவி, இதெல்லாம் தற்செயலா நடந்தது, இதுக்காக மனசை போட்டு குழப்பிக்காத.
ஆமா பல்லவி, கற்பூரம் ஏத்தணும்னா காத்தடிச்சிருக்கும், அணைஞ்சு போச்சு. அம்மா கூப்பிட்டாங்களேன்னு வேகமா வந்த புடவை தடுக்கிடுச்சு. எல்லாம் நாமளா ஏற்படுத்திக்கிறதுமா.
அதெல்லாம் தான் அபசகுனம்.
இல்லவே இல்லைம்மா. சிவகாமி, போய் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா.
சரிங்க.
இந்த பாரு பல்லவி, எல்லாமே மனசை பொறுத்தது. நாம நல்லதை நினைச்சு நல்லது பண்ணா நமக்கு நல்லதுதான் ஏற்படும். நல்லவங்களுக்கு சோதனைகள் ஏற்படுமே ஒழிய கெடுதல் ஏற்படாதுமா.
இந்தாம்மா, இந்த தண்ணியை குடிச்சிட்டு சாமி வேண்டிக்கிட்டு புறப்படு, எல்லாம் நல்லதுதான் நடக்கும்.
ம்.
அப்பா சொன்னா கேளுங்கப்பா. நீங்க அம்மாவையும் பிரியாவையும் கூட்டிட்டு போங்க, நான் வீட்லயே இருக்கேன்.
ம், நல்லா இருக்கே நீ சொல்றது. உன் புள்ள கிடைக்கணுங்கிறதுக்காக கார்த்திக் பூஜை பண்றான், அதுக்கு நீ வரலன்னா எப்படிம்மா?
இது பாரு, பூஜைக்கு நானும் சிவகாமியும் வரமோ இல்லையோ, நீயும் மாப்பிள்ளையும் கண்டிப்பா கலந்துக்கணும். கிளம்பு.
பரப்படு,
ஆமாம்மா, அப்பா ஆபீஸ்ல இருந்து நேரா அங்கதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வாமா கிளம்பலாம்.
வா கிளம்புமா.
எழுந்துருமா, கிளம்பு போலாங்க.
ம்,
வா.
போமா.